வணக்கம். நம்ம இந்த வீடியோல வேலுநாச்சியார், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார், முடியரசன் இவங்களை பத்தின ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வேலுநாச்சியார் பத்தின கொஸ்டின். பொருத்தமான தொடரை தேர்வு செய்க. வேலுநாச்சியார் என்பவர், இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி, ஆங்கிலேயரை எதிர்த்த முதல் தமிழக பெண். வேலுநாச்சியார் என்பவர் ஆங்கிலேயரை எதிர்த்த முதல் தமிழக பெண். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி போராடிய முதல் பெண்மணி வேலுநாச்சியார். ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி போராடிய முதல் பெண்மணி வேலுநாச்சியார். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆங்கிலேயரை எதிர்த்து போர் செய்த வேலுநாச்சியார் பிறந்த ஆண்டு எப்போ எது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கிபி ஆயிரத்தி எழுநூத்தி முப்பது. ஆங்கிலேயரை எதிர்த்து போர் செய்த வேலுநாச்சியார் பிறந்த ஆண்டு எது? கிபி ஆயிரத்தி எழுநூத்தி முப்பது. இந்த மூணு கொஸ்டின் தான் வேலுநாச்சியார் பத்தி இருக்கு. வேலுநாச்சியார் பத்தின லெசன் பாத்தீங்கன்னா எயித்து ஸ்டாண்டர்ட்ல ஓல்டு புக், ஓல்டு சமச்சீர் புக் எயித்து ஸ்டாண்டர்ட்ல செகண்ட் டேர்ம்ல இருக்கும். பிளஸ் இப்ப நியூ புக்ல சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல தேர்ட் டேர்ம்ல இருக்கும் வேலுநாச்சியார் பத்தின லெசன். அதெல்லாம் படிச்சுக்கோங்க. பிளஸ் ஜிகேலையும் பாத்தீங்கன்னா இந்த யூனிட் சிக்ஸ், இப்போ யூனிட் சிக்ஸா இருக்குல்ல, அதுல பாத்தீங்கன்னா ஆங்கிலேயருக்கு எதிராக தொடக்க கால போராட்டங்கள், அதுலயும் வேலுநாச்சியார் பத்தி வரும் ஹிஸ்டரியில. அதெல்லாம் படிச்சோம்னாவே நம்மளால வந்து வேலுநாச்சியார் பத்தி கேட்குற கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் பண்ண முடியும். நெக்ஸ்ட் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பற்றி பற்றிய வினாவிடைகள். இதுல பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பத்தி என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். உச்சி மலையிலே ஊறும் அருவிகள் ஒரு வழியில் கலக்குது, ஒற்றுமை இல்லா மனித குலம் உயர்வு தாழ்வு வளர்க்குது என்று பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். உச்சி மலையிலே ஊறும் அருவிகள் ஒரு வழியில் கலக்குது, ஒற்றுமை இல்லா மனித குலம் உயர்வு தாழ்வு வளர்க்குது என்று பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், மக்கள் கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். மக்கள் கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரின் பட்ட பெயர் மக்கள் கவிஞர். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரின் பட்ட பெயர் மக்கள் கவிஞர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தேர்ந்தெடுத்து எழுதுக. மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் டேஸ், பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர் டேஸ் முறையே. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி, மக்கள் கவிஞர் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயணகவி. மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயணகவி. நெக்ஸ்ட் பொறுத்துக. காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர், உவமை கவிஞர் சுரதா, மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், கவிஞரேறு வாணிதாசன். காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம், உவமை கவிஞர் சுரதா, மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், கவிஞரேறு வாணிதாசன். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ ரெண்டு ஒன்னு நாலு மூணு. நெக்ஸ்ட் முடியரசன் அவங்கள பத்தின கொஸ்டின்.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பொறுத்துக. முடியரசன் துரைராசு, சுரதா ராசகோபாலன், கண்ணதாசன் முத்தையா, வாணிதாசன் எத்திராசுலு. முடியரசன் துரைராசு, சுரதா ராசகோபாலன், கண்ணதாசன் முத்தையா, வாணிதாசன் எத்திராசுலு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி ரெண்டு நாலு ஒன்னு மூணு. நெக்ஸ்ட் கொஸ்டின், குன்றக்குடி அடிகளாரால் கவியரசு என்ற பட்டம் யாருக்கு வழங்கப்பட்டது? முடியரசன். குன்றக்குடி அடிகளாரா அடிகளாரால் சாரி குன்றக்குடி அடிகளாரால் கவியரசு என்ற பட்டம் யாருக்கு வழங்கப்பட்டது? முடியரசன். நெக்ஸ்ட் கொஸ்டின் பொறுத்துக. புலவர் நூற்பெயர் முடியரசன் காவியப்பாவை, சச்சிதானந்தன் ஆனந்தத்தேன், குமரகுருபரர் சகலகலாவல்லி மாலை, கண்ணதாசன் மாங்கனி. முடியரசன் காவியப்பாவை, சச்சிதானந்தன் ஆனந்தத்தேன், குமரகுருபரர் சகலகலாவல்லி மாலை, கண்ணதாசன் மாங்கனி. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி மூணு ஒன்னு நாலு ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆட்சிக்கும் அஞ்சாமல் யாவரேனும் ஆள்கவென துஞ்சாமல் தனது நாட்டின் மீட்சிக்கு பாடுபடுபவன் கவிஞனாவான் என்று பாடியவர் யார்? முடியரசன். ஆட்சிக்கும் அஞ்சாமல் யாவரேனும் ஆள்கவென துஞ்சாமல் தனது நாட்டின் மீட்சிக்கு பாடுபவன் கவிஞனாவான் என்று பாடியவர் யார்? முடியரசன். இது பாத்தீங்கன்னா ஓல்டு புக்ல யார் கவிஞன் அப்படிங்கிற தலைப்புல ஒரு பாட்டு கொடுத்திருப்பாங்க, அதுதான் அது. யார் கவிஞன் அப்படின்னா யாரு எந்த ஆட்சிக்கும் பயப்படாம அதுல நடக்கிற நன்மை தீமையெல்லாம் எடுத்து பாடுறோம்னா உண்மையான கவிஞன் அப்படிங்கிற மாதிரி அந்த பாட்டு இருக்கும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து முடியரசன். நெக்ஸ்ட் கொஸ்டின் பொறுத்துக. பூங்கொடி முடியரசன், கொடிமுல்லை வாணிதாசன், ஆட்டனத்தி ஆதிமந்தி கண்ணதாசன், பட்டத்தரசி சுரதா. பூங்கொடி முடியரசன், கொடிமுல்லை வாணிதாசன், ஆட்டனத்தி ஆதிமந்தி கண்ணதாசன், பட்டத்தரசி சுரதா. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி மூணு நாலு ஒன்னு ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பொறுத்துக. நூலாசிரியர் நூல் சுரதா எச்சிலிரவு, முடியரசன் பூங்கொடி, வாணிதாசன் கொடிமுல்லை, ஆலந்தூர் மோகனரங்கன் பள்ளி பறவைகள். சுரதா எச்சிலிரவு, முடியரசன் பூங்கொடி, வாணிதாசன் கொடிமுல்லை, ஆலந்தூர் மோகனரங்கன் பள்ளி பறவைகள். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி மூணு நாலு ஒன்னு ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காண்பனவற்றுள் எந்த நூல் முடியரசன் கவிதை நூலில் இல்லாதது? இதுல பாத்தீங்கன்னா பூங்கொடி, காவியப்பாவை, வீரகாவியம் இதெல்லாம் முடியரசன் அவர்களோட நூல். இயேசு காவியம் அப்படிங்கிறது கண்ணதாசனோடது. ஆஹ் கீழ்காண்பனவற்றுள் எந்த நூல் முடியரசன் கவிதை நூலில் இல்லாததுன்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி இயேசு காவியம். இது பாத்தீங்கன்னா கண்ணதாசன் அவங்களோட நூல். நெக்ஸ்ட் பொறுத்துக.
வீரகாவியம் முடியரசன், இயேசுகாவியம் கண்ணதாசன், ஒளிப்பறவை சிற்பி பாலசுப்ரமணியம், சகாராவை தாண்டாத ஒட்டகங்கள் நா காமராசன். வீரகாவியம் முடியரசன், இயேசுகாவியம் கண்ணதாசன், ஒளிப்பறவை சிற்பி பாலசுப்ரமணியம், சகாராவை தாண்டாத ஒட்டகங்கள் நா காமராசன். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ நாலு மூணு ரெண்டு ஒன்னு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கவிஞர் முடியரசன் எழுதாத நூல் தேன்மலை. தேன்மலை பாத்தீங்கன்னா சுரதா அவங்களோடது. இதுல வந்து முடியரசன் எழுதாத நூல் தான் கேட்டிருக்காங்க. சோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி தேன்மலை. காவியப்பாவை, வீரகாவியம், பூங்கொடியெல்லாம் முடியரசன் அவங்களோடது. நெக்ஸ்ட், தமிழக அரசின் பரிசு பெற்ற முடியரசனின் காவியம் எது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி பூங்கொடி. தமிழக அரசின் பரிசு பெற்ற முடியரசனின் காவியம் எது? பூங்கொடி. நெக்ஸ்ட் கொஸ்டின், காரைக்குடி மீசு உயர்நிலை பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றியவர் முடியரசன். காரைக்குடி மீசு உயர்நிலை பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றியவர் முடியரசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. பெருஞ்சித்திரனார் கனிச்சாறு, சுரதா தேன்மலை, முடியரசன் காவியப்பாவை, பாரதிதாசன் குறிஞ்சித்திட்டு. பெருஞ்சித்திரனார் கனிச்சாறு, சுரதா தேன்மலை, முடியரசன் காவியப்பாவை, பாரதிதாசன் குறிஞ்சித்திட்டு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி மூணு நாலு ஒன்னு ஒன்னு ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழக அரசின் பரிசு பெற்ற முடியரசனின் காவியம் எது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி பூங்கொடி. தமிழக அரசின் பரிசு பெற்ற முடியரசனின் காவியம் எது? பூங்கொடி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழக அரசின் பரிசை பெற்ற முடியரசனின் காவியம் பூங்கொடி. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அடிக்கடி ரிப்பீட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், காட்சிக்கு புலியாகி கொடுமை மாலா கவிதைகளை பாய்ச்சுபவன் கவிஞனாவான் என கூறியவர் முடியரசன். காட்சிக்கு புலியாகி கொடுமை மால கவிதைகளை பாய்ச்சுபவன் கவிஞனாவான் என்று கூறியவர் முடியரசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், முடியரசன் இயற்றாத நூல் எது? நீலமேகம். முடியரசன் இயற்றாத நூல் எது? நீலமேகம். இந்த நீலமேகம் அப்படிங்கிற நூல் பாத்தீங்கன்னா நீ கந்தசாமி பிள்ளை அவரோடதுதான் நீலமேகம் அப்படிங்கிற நூல். நீலமேகம் நீ கந்தசாமி பிள்ளை. முடியரசன் இயற்றாத நூல் எது? நீலமேகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்ட பெற்றவர் முடியரசன். திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டப்பட்டவர் பாராட்ட பெற்றவர் முடியரசன். ஆஹ் இதுல உங்களுக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னா, உம் மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.